வணக்கம். ஓம் நம சிவாய. இன்னைக்கான பதிவு சிம்ம ராசியும் அஷ்டம சனி. சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் செயல்திறனும் உடையவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலா எதிர்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. எதையும் எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை தைரியம் உடையவர்களா இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு அஷ்டமசனியான இந்த காலகட்டங்கள், அஷ்டமசனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பெயர்ச்சி ஆகிற காலகட்டம் தான் அஷ்டம சனி. காலகட்டங்கள்ல சனி எந்த மாதிரியான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தருவார் அப்படிங்கிறதுல அது தெரிந்து கொள்ளும் பொழுது, அந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கும் பொழுது உங்களை நீங்கள் முடிந்த அளவு தற்காத்து கொள்ள முடியும். ஸோ சனி எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அசிங்கம், அவமானம், வம்பு, வழக்கு, திடீர் விபத்து, கண்டம், அசிங்கம், அவமானங்களை குறிக்கக்கூடிய வீடு. சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒருவருக்கு மோசமான தசாபுத்தி நடக்கும் காலகட்டங்கள்ல முன்னேற்றங்கள்ல தோல்வியையும் வீழ்ச்சியையும் சந்திப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவர் இருக்கிற வீட்டில இருந்து மூணாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாரு. தொழில் ரீதியான சிக்கலையும் பிரச்சனைகளையும் சரிவுகளையும் வீழ்ச்சிகளையும் ஒருவர் சந்திச்சே ஆக வேண்டிய கட்டாயம் இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். ஏழாம் பார்வையா அவர் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதார ரீதியான தடைகளும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கவே செய்யும். பத்தாம் பார்வையா அவரு நம்மளுடைய நான்காம் வீடான, அதாவது உங்க உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பதனால முதலீட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானம் உங்களுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஹெல்த்லையும் முதலீட்லையும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிம்மராசிக்காரங்க தொழில் முறையில எந்த வித ஒரு ஸ்டெப்பும் புதுசா எடுக்காம இருந்து கொள்வது புத்திசாலித்தனம். முதலீடு செய்து எந்தவித ஒரு தொழிலையும் செய்யாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பெரும் விபரீதங்களை தவிர்த்து கொள்ளும் காலமாக நிச்சயமா இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுல எந்தவித ஒரு புதிய மாற்றத்தையும் அடுத்த ஜூன் மாதம் வரை ஏற்படுத்தி கொள்ளாம இருக்கிறது நல்லது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரை எந்தவித ஒரு புதிய ஸ்டெப்பும் பிஸ்னஸ்லயோ ஒர்க்லயோ சேஞ்ச் பண்ணாம இருக்கிறது, இருக்கிறத ஸ்மூத்தா கொண்டுட்டு போக ஹேண்டில் பண்ண கூடிய ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனமா இருக்கும். ஏன்னா அவரு அதுலதான் வேலை ரீதியா, தொழில் ரீதியா, முதலீடு ரீதியா இந்த மாதிரி விஷயங்களை உங்களை செய்ய வச்சு அதுல வீழ்ச்சியையும் கவலையும் வருத்தத்தையும் தரக்கூடிய அமைப்புகளை சனி பகவான் தருவார் அப்படிங்கிறதுனால ஸோ தொழில்ல செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை அமைதியா செஞ்சு கடந்துறது புத்திசாலித்தனமா இருக்கும். படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு படிப்புல தடைகளும் தாமதத்தையும் ஏற்படுத்துவார். பருவ வயதில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு, அதுவும் ஸ்பெசிஃபிக்கா லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இல்லாம இருந்து கொள்வது நல்லது. திருமணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரீதியா சில சிக்கல்களையும் தரவே செய்வார். ஸோ அதில் எல்லாம் கவனமா இருக்கணும். ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கவங்க உங்களுடைய ஹெல்த்தில் அதிக கேரும் அக்கறையும் எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவனமாக ஹெல்த்தை கவனிங்க. ஸோ கவனமாக இருங்க. சனி ஜென்மசனி காலங்களில் வரும் நெகட்டிவான அமைப்புகளை சற்று அந்த தாக்கத்தை குறைச்சிக்கக்கூடிய ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடுகளை அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.